மாலோன் மருகனி மன்றாடி மெந்தனே வானவர்க்கு மேலான தேவனி மிஞ்ஞான தெய்வத்தையேயே மேதினியில் சேலார் வயல் புழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரங்கண் படைத்திலனே அந்த முகனே கருமான் மருகனை செம்மான் மகளி களவு கொண்டு வருமா குலவனே சேவல் கைகோளனை வானமுய்யப் பொறுமாவினை செற்ற போர் வேலனை பூகமுடன் தருமா மறுவு செங்கோடனே சால சாலனன்றே துண்டர் கண்டு அண்டி முண்டு உண்டிருக்கும் சுத்த தண்டயம் குண்டறியும் தருவாய் சண்ட வெஞ்சூர் மண்டலம் குண்டு பண்டு அண்டர் அண்டம் குண்டு மண்டி மிண்ட கண்டு உருண்டு அண்டர் ஓடாமல் வேல் தொட்ட காவல மண்கமிழ் உந்தி திருவால் வலம்புரி ஓசை அந்த விண்கமிழ் சோலையும் வாவியும் கேட்டது வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திரு அறையில் கிண்கினி ஓசை பதினாலு உலகமும் கேட்டது ஏங் தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமேனும் வள்ளியை வேட்டவன் தாழ் வேட்டிலை சிறுவள்ளை தள்ளி துள்ளிய கண்டையை தொண்டையை தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நிச்சில வித்தார மூரலை வெட்ட யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம் சொல்லை பெருநிலம் சூகரமாய்க்கின்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றாறும் அற்றதனி வெளிக்கே வந்து சிந்திப்பதே தனி விடில் நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்து நின்று ஓகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனகசக்கரத் திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவயே சேலில் திகழ் வயல் செங்கோடை வெட்பன் செழுங்கலவி ஆலித்து அனந்தன் பணாமுடிதாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியைப் பாலிக்கும் மாயனும் சக்ரா ஆயுதமும்